என் செல்ல குழந்தையே, இன்று அதிகாலையிலேயே அம்மா நமக்கு இப்படி ஒரு செய்தியினை கொண்டு வந்திருக்கிறாளே என்று சொல்லி பதற்றப்படாமல் தாயானவள் சொல்கின்ற விஷயத்தில் இருக்கின்ற உண்மையை தெரிந்து கொண்டு அதன் பிறகு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற முடிவை என் பிள்ளை நீ எடுக்க வேண்டும். ஒரு பெண் உன் வாழ்க்கையை அழிப்பதற்கு ஒரு சூழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறாள் என்பதனை தெரிந்து கொண்ட இந்த வராகி அதை உன்னிடத்தில் எப்படி சொல்லாமல் விட முடியும்? என் பிள்ளைக்கு இதை உடனடியாக தெரிவிக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையின் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு முக்கிய விஷயத்தை உடனடியாக சொல்லிவிட்டால் தானே என் பிள்ளை அதிலிருந்து தன்னை காத்து கொள்ள முடியும். அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் இதை சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, நீ நினைக்கலாம், அம்மா இத்தனை பெரிய விஷயத்தை நீ இவ்வளவு சாதாரணமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றாயே, நான் இதிலிருந்து எப்படி என்னை காப்பது? நீ எனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாயா என்று. என் பிள்ளையே, இந்த தாயானவள் என்றென்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நான் என்றும் உன் வாழ்க்கையை காத்திடுவேன். உனக்கு வருகின்ற பிரச்சனைகளில் இருந்து நிச்சயமாக உன்னை மீட்டெடுப்பேன். ஆனாலும் சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சம்பவங்களிலும் இந்த தாயானவள் என்ன செய்து கொண்டிருக்கின்றாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதனால்தான் இன்று இந்த ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சற்று அவசரமாக நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கின்ற ஒரு பெண் இன்று அவளினுடைய திட்டத்தின் உச்சத்தை தொட இருக்கின்றாள். அதாவது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எதை சார்ந்து இருக்கின்றது என்பதனை நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்ற ஒருவள் உன் இல்லத்திலேயே தான் இருந்தும் கொண்டிருக்கின்றாள். எதற்கெடுத்தாலும் சண்டைகளும் சச்சரவுகளும் இவளால் உன் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல என் தங்கமே, குடும்பத்திற்குள் ஒற்றுமையாக இருந்தால் இவளின் கண்கள் உறுத்தி விடுகின்றது. ஒருவருக்கொருவர் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் துளியளவும் கிடையாது. அதற்கு என்ன காரணம் என்று அம்மா சொல்கின்றேன். சிலர் நினைக்கலாம், என்ன அம்மா சொல்கின்றாய், ஒரே குடும்பத்தில் இருப்பவர்கள் மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பார்களா? அவர்களுக்கு இன்னொருவர் சிரிப்பது கவலையாக இருக்குமா என்று. என் தங்கமே, வாழ்க்கையினுடைய யதார்த்தம் புரிந்தால் நீ இந்த ஒரு கேள்வியை என்னை பார்த்து கேட்க மாட்டாய். இன்றிருக்கின்றவர்கள் எல்லோருடைய மனநிலையும் ஒன்று போல இருப்பது கிடையாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களோடு தான் சுற்றி திரிகின்றார்கள். தான் நன்றாக இருக்கின்றோமோ இல்லையோ, அடுத்தவர்கள் நன்றாக இருந்துவிடக்கூடாது என்பதில் அதிக கவனத்தோடு இருக்கின்றார்கள். தன் வாழ்க்கையின் மீது இருக்கின்ற நம்பிக்கை அவர்களுக்கு அடுத்தவர்களின் வாழ்க்கையின் மீது வந்துவிடக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். இந்த பெண் உன்னுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டு அங்கே கலகத்தை மூட்டிக் கொண்டிருக்கின்றாள். என் தங்கமே, நான் சொல்கின்ற அடையாளத்தை வைத்தே அவளினுடைய புகைப்படத்தை நீ கண்டு கொள்வாய். என் குழந்தையே, குடும்பத்தில் இருக்கின்ற இந்த பெண் வாழ வைக்க வேண்டியவள் வாழ விடாமல் செய்து கொண்டிருக்கின்றாள். தன் மனதிற்குள் என்னமோ தான் தான் இந்த உலகத்திலேயே அதிக அன்போடு எல்லோரிடத்திலும் நடந்து கொள்பவள், தனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் என்கின்ற எண்ணம், அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்கின்றோமே என்கின்ற ஒரு சிறு துளி அளவு கூட மனதிற்குள் எந்த ஒரு குற்ற உணர்ச்சிகளும் இல்லாமல் அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருப்பவள். எப்பொழுதும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு சண்டைகளும் சச்சரவுகளையும் செய்து கொண்டிருப்பவள். யாரிடத்திலும் நல்லிணக்கம் இவளுக்கு கிடையாது. யார் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் இவளுக்கு கிடையாது. தன்னுடைய உறவுகளுக்கிடையேயே நல்லதொரு எண்ணம் இல்லாமல் யாரும் இவளை தன் வீட்டின் அருகே சேர்ப்பது கிடையாது. அந்த அளவிற்கு மோசமான எண்ணங்களை கொண்ட இவள் அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் செய்வினைகள் செய்வதற்கு கூட துணிந்து நிற்பவள் என்பதனால்தான் யாருமே இவளை தன் அருகில் சேர்ப்பது கிடையாது. இப்பேற்பட்ட குணத்தை கொண்ட ஒரு பெண் உன் குடும்பத்தில் இருக்கும் பொழுது அதை என் பிள்ளை நீ எப்படி எதிர்கொண்டு வருகின்றாய் என்று யோசிக்கும் பொழுதுதான் உன் அம்மா எனக்கே மனம் பதற்றமடையத்தான் செய்கின்றது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு வேதனைகளை கொடுக்கும் பொழுதெல்லாம், மனமுடைந்து நீ கதறி அழுகின்ற பொழுதெல்லாம் இவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்கள் அல்லவா? அவர்களுக்கு ஒன்றென்றால் நீ ஓடிச் சென்று உதவிகளை செய்கின்றாய். ஏனென்றால் குடும்பத்தில் இருப்பவர்கள் அவர்கள் எவ்வளவுதான் நமக்கு செய்தாலும் நாம் அவர்களை விட்டுவிடக்கூடாது என்கின்ற எண்ணம் உனக்கு. ஆனால் அவர்களுக்கு அப்படி அல்ல. உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் கை கொட்டி சிரிக்கத்தான் காத்து கொண்டிருக்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் அந்த கஷ்டத்தில் உனக்கு உதவி செய்திட அவர்களுக்கு மனம் இருப்பதில்லை. சாபம் விடுவதையே தன்னுடைய தொழிலாக வைத்து கொண்டிருக்கின்றாள் இந்த பெண். ஒரு சிறு கஷ்டம் தனக்கு வந்துவிட்டால் கூட அடுத்தவர்களுக்கு அத்தனை சாபத்தை அள்ளி விடுகின்றவள். உண்மையாகச் சொல்ல போனால் இவர்களுக்கு பெரிதளவில் வாழ்க்கையில் துணை என்று எதுவும் இல்லை. ஆனால் துணையோடு இருக்கின்ற என் பிள்ளை உன்னை வாழவிட மாட்டேன் என்று சபதம் எடுக்கின்ற பெண்ணாகத்தான் இந்த பெண் இருந்து கொண்டிருக்கின்றாள். சரி, இப்பொழுது என்ன செய்யலாம்? இந்த பெண்ணை உன்னால் ஒரு பொழுதும் திருத்திவிட முடியாது. ஏனென்றால் அந்த அளவிற்கு அவளினுடைய மனது மாறிவிட்டது. யார் வாழ்க்கையையும் சந்தோஷமாக இருப்பதைக் கண்டு இவள் சந்தோஷம் அடைவதில்லை.
எல்லாவற்றிற்கும் காரணம் என்ன தெரியுமா? இவள் தன்னுடைய வாழ்க்கையில் இவள் தன்னுடைய குணத்தினால் அத்தனையையும் இழந்தவள். இவளினுடைய குணத்திற்கு இவளோடு யாராலும் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு கேடுகட்ட எண்ணங்களை கொண்டவளாக இருக்கும் பொழுது எல்லோரும் ஒதுக்கி வைத்ததன் பலன்தான் இன்று இவள் இந்த அளவிற்கு மற்றவர்கள் வாழ்க்கையையும் கெடுக்க துணிந்ததற்கு காரணம். இனிமேல் இவளை திருத்துவது என்பது ஒரு முடியாத காரியம். இவளுக்கு அறிவுரைகளை சொல்லி இவளை நல்வழிப்படுத்துவது என்பது நம்மால் முடியாத ஒரு விஷயம். அதனால் என் பிள்ளையை நீ என்ன செய்ய போகின்றாய் தெரியுமா? தனிமையை இவளுக்கு முதலில் கொடுக்க வேண்டும். அனைவரோடும் சேர்ந்து இருக்கும் பொழுது அவர்களினுடைய அருமை என்னவென்று இவளுக்கு புரியவில்லை. உண்மையாகவே தனித்து நின்றால்தான் இவளுக்கு உன்னுடைய அருமை என்னவென்று புரியும். நமக்கு ஒன்று என்றால் யார் இருக்கின்றார்கள்? நமக்கு ஒன்று என்றால் இவர்கள்தானே நம்மை தேடி வர வேண்டும். அக்கம் பக்கத்தில் கதைகள் பேசுபவர்கள் எல்லாம் நாளை நமக்கு ஒன்று என்றால் எந்த காலகட்டத்திலும் நமக்கு உதவி செய்ய போவதில்லை என்பதனை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அதை என் பிள்ளை நீ சரியாக செய்வதற்குரிய அத்தனை திட்டங்களையும் இப்பொழுதை தீட்டத் தொடங்கிவிடு. இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நல்லபடியாக யோசிக்க தொடங்கிவிட்டாயானால் வருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் இனிமேல் உன்னால் முழுமையாக அனுபவிக்க முடியும். யாருக்காகவும் இங்கு எதையும் விட்டு கொடுக்க வேண்டிய நிலை ஒருவருக்கும் இல்லை. அடுத்தவர்களுக்காக விட்டு கொடுத்து கொடுத்து இழந்தது எல்லாம் போதும். அடுத்தவர்களுக்காக என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் நான் அதை சமாளித்தேன் இதை சமாளித்தேன் என்று சொல்லியது எல்லாம் போதும். இனியாவது என் பிள்ளை நீ உனக்காக வாழ வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும். உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற இந்த பெண் முன்னால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அதுவும் தனித்து வாழ வேண்டும். இவர்களோடு சேர்ந்து இருக்கின்ற பொழுது உனக்கு ஏற்பட்ட அத்தனை அவமானங்களுக்கும் உன் வாழ்க்கையில் நீ சாதித்து காட்டி பழி தீர்க்க வேண்டும். நாம் எதற்காக இப்படி செய்தோம் என்று வெட்கி தலை குனிகின்ற அளவிற்கு இந்த பெண்ணின் முன்னால் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அப்படி நீ வாழ்ந்து காட்டினால் உன் வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களும் இனிமேல் உன்னை பின்தொடர்ந்து வரும். யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் செய்கின்ற பாவங்களுக்கு பலன் நிச்சயமாக உண்டு. நான் சொல்வது உன்னுடைய மன அமைதிக்காக. எப்பொழுதும் இவர்களோடு மல்லு கட்டி கொண்டு நிற்பதில் வாழ்க்கை இல்லை. உனக்கான சந்தோஷத்தை இவர்களால் தொலைத்து விட்டு நிற்கின்றாய். சற்று தனிமை உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்றால் அதை எடுத்துக்கொள்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது.
இந்த பெண் தான் செய்த தவறுக்கு வெட்கி தலைகுனிந்து தன் வாழ்க்கை முடியும் வரை தனியாகவே இருக்க வேண்டிய கட்டாயம் வரத்தான் போகின்றது. அந்த நிலையை உன் அம்மா நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். தவறுகளை மன்னிக்க வேண்டிய பக்குவம் இருந்தாலும் அடுத்தவர்களின் கண்ணீருக்கு காரணமானவர்களுக்கு எந்த காலகட்டத்திலும் மன்னிப்பென்பது கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய மன அமைதி நிச்சயமாக தேவை. அதை பெற்றுக்கொள். நான் எப்பொழுதும் உன்னோடு தான் இருப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.